ஒரு குற்றவாளி சரித்திர பதிவேட்டில் பதிவான இருபது வழக்கு குற்றவாளியை எப்படி உலகத்தரம் வாய்ந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் நீங்க உள்ள விட்டீங்க எங்களுக்கு அதுக்கு முதல்ல பதில் வேணும் சரி அவரை ஆறு முறை நம்ம அண்ணன் தம்பிதர் சொன்ன மாதிரி கைது பண்ணி எங்களுடைய அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடி அண்ணனுடைய ஆட்சியில கைது பண்ணோம் இன்னைக்கு நீங்க ஏன் கைது பண்ணாம அவரை மாவு கட்டு போட்டிருக்கீங்க அந்த மாவு கட்டு தான் எங்களுக்கு சந்தேகம் வருது சத்தியமா அவர் மாவு கட்டு ஒரிஜினல் கிடையாது ஏனென்றால் அவரை நீங்கள் புலல் சிறையில் அடைத்தால் அவர் உண்மையை சொல்லிவிடுவார் அந்த சார் யார் என்பதை அவர் சொல்லுவார் அதை மறைப்பதற்கு நீங்கள் எந்த மறைப்பதற்காக அந்த குற்றவாளியை நீங்கள் ஏன் சிறையில் அடைக்கவில்லை உச்ச நீதிமன்ற நிர்பாய் தீர்ப்பிலே சொல்லி இருக்கு பாலியல் குற்ற வழக்கை நீங்கள் பதிவிடக் கூடாது அது துணை பெயரில் தான் அறிக்கை வர வேண்டும் என்று நீங்கள் இதை மட்டும் ஏன் அந்த பொண்ணு அந்த பொண்ணு தைரியமா கேஸ் கொடுத்திருக்கு உண்மையிலே அந்த பொண்ணை நாம பாராட்ட வேண்டும் தனது எதிர்காலத்தை நினைக்கவில்லை தனக்கு பின்னால் வரும் மகளிர் சங்கதியை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த பெண் தைரியமாக வந்து கேஸ் கொடுத்தா அந்த பொண்ணு கேஸ் கொடுத்து வெளியில விட்டா இனிமேல் எந்த பொண்ணு கேஸ் கொடுக்க மாட்டேன் நீங்க போலீஸ் பயமுறுத்துறதுக்காக அந்த எஃப்ஐஆர் வெளியே விட்டுருக்கீங்க அதை கேட்டா போலீஸ் கமிஷனர் என்ன சொல்றாரு தெரியுமா அது நாங்க நடவடிக்கை உங்களை உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் அத்தனை நீதிமன்றம் கொட்டோ கட்டு கொட்டுது தலையில ஆனா ஏன் தான் யாருக்காக உண்மையிலே போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்துக்கு பெருமை இன்னைக்கு ஏன் கைகள் கட்டப்பட்டிருக்கு நாளைக்கு தங்கை எப்படி நடக்க முடியும் நீங்களே நினைச்சு பாருங்க நாங்க வேற எதுக்கும் போகல பெண்கள் இந்த ஆட்சியில் நான்கரை ஆண்டுகள் நாலு ஆண்டுகளில் எத்தனை பாலியல் கேஸ்கள் நடந்திருக்கு எதையாச்சும் நீங்க எடுக்கிறீங்களா நீங்க இந்த குற்றவாளியை நீங்க இன்னைக்கு ஒரு பிஇ படிச்ச பொண்ணு உலக தரம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பொண்ணுக்கு நேர்ந்த நிறைமை நடந்திருக்குமா நீங்க அவனுக்கு பிரியாணி கடை ரோட்டு கடையில இங்க அன்றாட ஒரு ஊனமுற்றவர்களுக்கு ஒரு டீ கடை வச்ச உடனே தூக்குடா தூக்குடா அப்படிங்கிறீங்க அவன் பிரியாணி கடை வச்சு ஆடி கார்ல வர்றான் விவேக் அந்த கார் வரும் அந்த இடத்துல நீ நில்லு அப்படின்னு சொல்றாரு போலீஸ் கமிஷனர் என்ன தெரியுமா ரிப்போர்ட்ல ஏரோப் அதாவது தன்னுடைய பேசலே என்ன சொல்லிருக்குமா அந்த ஆடிக்காரு பக்கத்துல நீ நில் அப்படின்னு சொல்ற சார் அந்த சார் தான் எங்களுக்கு யாரு தெரியும் கண்டிப்பாக அந்த சார் ஒரு விஐபி எங்களுக்கு தெரியும் நீங்களா சொன்னீங்கன்னா பரவாயில்ல வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் இதை தோலுரித்து காட்டாமல் விட மாட்டார் அவர் பாலியல் பல செய்திகளை சட்டமன்றத்திலே கூறியிருக்கிறார் ஆனால் நீங்கள் அதை செவிசாய்க்கவில்லை ஏன் செவிசாய்க்கவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா இந்த திராவிட ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் ஒரு உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் மழை பெய்யுது அதை விட நம்ம காவல்துறை அதிகாரிகள் நம்மள ராஜ மரியாதை அரெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க இவங்க என்னன்னா அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டா நம்ம தெரியும் அதிமுக அதிமுக சிறைச்சாலைக்கு அஞ்சாத ஒரு தொண்டர்கள் நீங்க இந்த பசு மட்டும் இல்ல இன்னும் இன்னும் அத்தனை பசுகளையும்

பஸ் கொண்டு வந்தோம் நம்ம அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடி என்ன கொண்டு நாலு கோடிக்கு வேலை முடிஞ்சிருச்சு பணமும் வாங்கியாச்சு போய் இன்னைக்கு நம்மளுடைய மாநகராட்சி மாமன்ற தீர்மானம் கொண்டு வர்றீங்க என்னன்னு அதுக்கு பஸ் செட்டு அங்க இல்ல பழக்கடையும் லாரிப்பேட்டையும் லாரி பேட்டையும் கொண்டு வர்றீங்க இந்த பழக்கடைக்கும் கடைக்கு லாரி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு செலவழிச்சோம் அது மக்கள் பணம் இல்லையா யார் கொண்டு வந்த தமிழக அரசா கொண்டு வரப்பட்டது ஆட்சியாளர்கள் யார் என்று நினைக்காமல் அந்த மக்கள் பணம் என்று நினைத்து பஸ் கொண்டு வந்த டிராபிக் வராது இத்தனை டிராபிக் வரும் தான் நாங்கள் அதை கொண்டு வந்தோம் இப்படி அண்ணா திமுக கொண்டு வந்த திட்டங்களை முடக்குவதை தவிர நீங்கள் சட்ட ஒழுங்கை பத்தி எதையும் கவனிப்பதில்லை இப்ப ஸ்டாலின் அவர் ஒரு டிவியில வர்றாரு போதை பாதையில் செல்ல வேண்டாம் போதையெல்லாம் விற்க சொல்றது பிள்ளைய ஆட்டிட்டு கிள்ளியும் ஒரு பழமொழி கிராமத்தில் ஆற்றுறது நம்ம தொலைஞ்ச அந்த பழமொழி தரு அதான் பிள்ளைய கிள்ளிட்டு கரையா தயவு செய்து இளைஞர்களே போதை பக்கம் போகாதீங்க தெரு தெருவா விற்கிறேன் காய்கறி கடை கொண்டு வரலாம் இன்னைக்கு உள்ள போதைப் பொருள் தான் இருபது ரூபா பொருள் நூறு ரூபாய்க்கு காவல்துறை எங்களுடைய தமிழகத்தில் இருக்க மகளிரை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூறி இந்த கோஷத்தை அன்பு தம்பி புரட்சி தம்பி அவர்கள் கூறுவார்கள் ராமச்சந்திரன் மாணவரணி மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன் அவர்கள் மாநில செயலாளர் அவர்கள் இப்பொழுது கூறுவார்கள் நாம் அனைவரும் அவர் கூறியதை வேண்டும் என்று கேட்டு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக நடைபெறும் குற்றங்களையும் பாலியல் கொடுமைகளையும் குற்றங்களையும் பாலியல் வன்கொடுமைகளையும் தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டம் மாபெரும் கண்டனம் ஆட்சியிலே பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை பணிக்கு செல்லும் பெண்களுக்கு முதியோர் வரை பாதுகாப்பு பாதுகாப்பில்லை சிறுமிகள் முதல் முதியோர் வரை பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை திமுக விடியா திமுக ஆட்சியிலே விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது விதமாக முடியும் நேரம் நெருங்கப்பட்டது ஆட்சி முடியும் நேரம் விட்டது மொழி ரத்து